என்ன ஒரு இட்லி சுட்டுட்டேன் அப்படின்னு ஈஸியா சொல்லிடுவாங்க. ஆனா அந்த idli making process இருக்கு பாருங்க, அவ்வளவு ஒண்ணும் ஈஸி கிடையாதுங்க. அத முதல் நாளே பிளான் பண்ணி அதுக்கு வேண்டிய இட்லி அரிசி, அதுக்கு வேண்டிய உளுந்தம்பருப்பு, அதுக்கு வேண்டிய வெந்தயம் இதெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு நாலாழக்கு அரிசிய இந்த மாதிரி முதல் நாளே எடுத்து ஊற போட்டணும். அதுவும் ஒரு பன்னெண்டு மணி வாக்குல ஊற போட்டாதான் அது கரெக்டா இருக்கும் சாயந்தரம் அரைக்கிறதுக்கு. அது கூடவே ஒரு ஆழாக்கு உளுந்தையும் தனியா இன்னொரு பாத்திரத்துல போட்டு கொஞ்சம் வெந்தயத்தையும் அதோட சேர்த்து போட்டுட்டு ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணிடணும். அரிசியையும் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணணும், உளுந்தையும் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிட்டு நாலுல இருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சிருவேங்க நானு. பன்னெண்டு மணிக்கு ஊற ஆரம்பிச்சதுன்னா கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சரை வரைக்குமே ஊறும். நாலு மணிக்கு நேரம் கூட ஊற விட மாட்டேன். கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சரை மணி நேரம் ஊறினாதான் இட்லி நாளைக்கு மறுநாள் நல்லா வரும். இப்ப பாருங்க அஞ்சரை மணி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் தொடச்சு கிடச்சு ரெடியா வச்சிருக்கேன் கிரைண்டர் எல்லாம். முதல்ல வந்து நான் போட போறது உளுந்து. இட்லிக்கு வந்து முதல்லயே உளுந்த ஆட்டி எடுத்துடணும், அதுதான் பேசிக் ரூலு. சோ முதல்ல உளுந்து போட்டுட்டு நாற்பது நிமிஷம் ஆட்டுவேன். அதாவது கரெக்டா ஃபார்ட்டி மினிட்ஸ். அவங்க சொல்லுவாங்க டுவெண்ட்டி மினிட்ஸ்ல அது ஆடிரும்னு. ஆனா டுவெண்ட்டி மினிட்ஸ்ல அது வந்து அரைஞ்சா கூட நாற்பது நிமிஷம் அதை ஆட்டினாதான் வந்து வந்து ஒரு நல்ல ஓலை இலக்கு மாதிரி அப்படியே சாஃப்டா, அதே சமயம் அப்படியே ரொம்ப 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 எடுக்கும் போது பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு காத்து மாதிரி வரணும். அதனால நாற்பது நிமிஷம் இந்த மாதிரி உளுந்த போட்டுட்டு ஆட்டு ஆட்டிடலாம். அதுக்குள்ள நம்ம வீட்டுல வேற எந்த வேலை இருந்தாலும் நடுவுல நடுவுல பண்ணிட்டு வந்துடலாமே. உளுந்து ஆடிக்கிட்டு இருக்கு, மூடியும் வச்சாச்சு கிரைண்டரை. உளுந்த மாவு நல்லா ஆட்டிட்டு இருக்கு பாருங்க, அப்படியே ஓலை இலக்கு மாதிரி இருக்கும். ஓலை இலக்குன்னா என்னன்னா சாஃப்டா அப்படி தொட்டா அப்படியே வந்து அது வந்து காத்து மாதிரி இருக்கணுங்க. அந்த மாவை தொடும்போது அப்படியே பாத்தீங்கன்னா காத்து மாதிரி இருக்கணும். அப்படி இருக்கிற மாவு பருவம் வந்தாதான் இட்லி நல்லா வரும் நாளைக்கு காலையில. இப்ப உளுந்த மாவை தனியா நான் ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா தனியா வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அரிசியும் சேர்த்து இந்த மாதிரி நம்ம நல்லா ஆட்டினதுக்கு அப்புறமா தனித்தனியா வச்சு அதுக்கப்புறமா ரெண்டையும் கலந்து வைப்பேன். இப்ப அதுக்கு வேண்டிய உப்பை போட்டாச்சு. நீங்களும் உப்பை பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு வந்து கல் உப்பு போட்டா ரொம்ப கேர்ஃபுல்லா போடணும். இப்போ அரிசி ஆடிக்கிட்டு இருக்கு, நல்லா அரைஞ்சிருச்சான்னு பார்ப்போம். அரிசி வந்து முக்காவாசி தேர்ட்டி மினிட்ஸ்லயே நல்லா ஆடிடும், முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த அரிசி ஆடின அரிசி மாவை எடுத்து ஒரு பாத்திரத்துல அப்படியே நான் கவுத்துருவேன். அதுதான் எனக்கு ஈஸியான வேலையும் கூட. இந்த மாதிரி நான் அப்படியே அதை தூக்கிடுவேன். தூக்கிட்டு அரிசி மாவை ஒரு தனி பாத்திரத்துல இந்த மாதிரி கவுத்துற வேண்டியதுதான். அதுல பாருங்க, அரிசி மாவு ஆட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த குழவியில இருக்க மாவை கூட விடக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான், ஆனா கொஞ்சம் மாவுன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கூட சிலர் கழுவி விட்டுருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம அந்த குழவியில இருக்க மாவை ஒரு தட்டுல வச்சு இந்த மாதிரி நான் சுத்தமா வலிச்சு எடுத்துருவேன்.
கிரைண்டர்ல மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கும் போதே நான் என் சிங்கை சுத்தமா கிளீன் பண்ணி வச்சுக்குவேன். அப்பதான் வந்து நம்மளுடைய குழவியெல்லாம் வாஷ் பண்றதுக்கு வசதியா இருக்கும். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டான ஒரு விஷயம். மத்த கப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் பக்கத்துல இல்லாம பாத்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்துருவேன். வாஷ் பண்ணி எடுக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த குழவிக்கு அடியில ஒரு ஓட்டை மாதிரி இருக்கும். அந்த ஓட்டையும் நல்லா கிளீன் பண்ணிடணும். அந்த சைட்ல இருக்க கிரிவிஸ்ல எல்லாம் மாவு இல்லாம பாத்துக்கணும். அப்பதான் அடுத்த முறை வாஷ் பண்ணும்போது அது நீட்டா இருக்கும். சில சமயம் அதுல மாவோட வச்சுட்டோம்னா அந்த மாவெல்லாம் புழு பிடிச்சிரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா நல்லா வாஷ் பண்ணி வைக்கணும் குழவிய. இதெல்லாம் தான் வேலைன்னு நம்ம பொண்ணுங்க எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கிரைண்டர் வாஷ் பண்ணா கிரைண்டரை வாஷ் பண்ணணும், அந்த கிரைண்டரோட ஸ்டோனை நல்லா வாஷ் பண்ணணும், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஆனா அந்த இட்லியை நம்ம அவிச்சு நம்ம மத்தவங்களுக்கு கொடுக்கும் போது இருக்க சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது டிஃப்ரெண்ட். ஏன்னா அவ்வளவு ஹைஜீனிக்கா ஹெல்தியா நம்ம வீட்டுல பண்ற ஒரே ஐட்டம் இட்லி தாங்க இல்லையா, ஸ்டீம்ட் ஐட்டம் இல்லையா. சோ அதனால ஜுரம் வந்தாலோ யாருக்காவது உடம்பு சரியில்லைனாலோ இட்லி தான் நம்ம முதல்ல கொடுப்போம் நம்ம வீடுகள்ல. சோ அதனால அந்த பாத்திரத்தையும் அதே மாதிரி முந்தின நாளே நல்லா வாஷ் பண்ணி ஊரெல்லாம் போடக்கூடாது. மத்தவங்க வேலைக்காரங்கம்மா வராங்களா அப்படின்லாம் வெயிட் பண்ணக்கூடாது. இதுக்கெல்லாம் நம்மளே அதை வந்து வாஷ் பண்ணி வச்சிடுறது தான் பெட்டர். எல்லாம் வாஷ் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம உளுந்த மாவு அரிசி மாவு ரெண்டும் தனித்தனியா இருக்கு. இப்ப நான் இது ரெண்டையும் ஒன்னா கொட்டி நல்லா கலந்து வைக்க போறேன். கலக்கும் போது நிச்சயமா கரண்டில கலக்க கூடாது. நம்ம கை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம கையில தான் கலக்கணும். அப்பதான் இட்லி வந்து மறுநாள் நல்லா வந்து ஃபார்ம் ஆகி நல்லா வரும், மாவு பொங்கி வரும். இல்லாட்டி மாவு பொங்குறது ரொம்ப கஷ்டம். சோ கல்லு உப்பு போட்டு அது கூடவே இப்போ இட்லி மாவையும் உளுந்த மாவையும் நல்லா ஒன்னா போட்டு கரைச்சு எடுத்து வைக்கணும். பாருங்க, நான் வந்து ஒரு ஆழாக்கு உளுந்துதான் போட்டேன். ஆனா அந்த உளுந்து என்னமா பொங்கி இருக்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி பொங்கி வந்தாதான் இட்லி சூப்பரா வரும். இப்ப இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நான் கையால கலந்து விடுறேன். நிறைய பேர் வந்து ஹைஜீனிக் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லி ஆஹ் வந்து கை வீட்டுல இருக்க கரண்டில பண்ணுவாங்க. கரண்டில பண்ணா அது எதுக்கோ வராது சரியா. சோ நம்ம கையை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா ரெண்டு மாவையும் சேர்ந்து கலந்து வைக்கணும். ரெண்டு மாவையும் கலந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது ஃபுல்லா ஒரு பாத்திரம் பூரா ஆயிடுச்சு. என்கிட்ட ரெண்டையும் சேர்த்து வைக்கிற அளவுக்கு பாத்திரம் இல்ல, அதனால ரெண்டையும் பிரிச்சு இந்த மாதிரி தனித்தனியா வச்சிருவேன். சோ என்ன ஆகும்னா நாளைக்கு பொங்குச்சுன்னா ரெண்டு பாத்திரமும் முக்கால்வாசி அளவுக்கு பொங்கிரும். ஒரே பாத்திரத்துல வச்சோம்னா வெளியெல்லாம் வந்து ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். அதுக்கு பதிலா அந்த மாதிரி ரெண்டு பாத்திரமா நாம எடுத்து வச்சிட்டோம்னா அதை விட பெஸ்ட் எதுவுமே கிடையாது. அதோட அதுக்கு பொங்குறதுக்கும் நல்ல நம்ம ஸ்பேஸ் கொடுக்கறதுனால அருமையா பொங்கிரும் மறுநாளைக்குள்ள. அரிசி மாவையும் உளுந்த மாவையும் கலந்து வச்சு உப்பு போட்டு கலந்தாச்சு. இப்ப ரெண்டு பாத்திரத்துல தனித்தனியா எடுத்து வச்சாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். இப்ப கிட்டத்தட்ட மணி ஆறரை ஆயிருச்சு. இப்போ ஆறரை ஏழு மணிக்கு இதை மூடி வச்சோம்னா மறுநாள் காலையில ஏழு எட்டு மணிக்கு திறந்து பார்த்தோம்னா அம்சமா பொங்கி இருக்கும். அதுக்குள்ள இப்ப சாயந்தரமே வந்து என்னோட கிரைண்டரையும் நான் இப்ப நல்லா வாஷ் நல்லா தொடச்சு ஒரு ஈர துணி வச்சு நம்ம தொடச்சிட்டோம்னா மாவு எதுவும் அங்கங்க சிந்தி இருந்தா எல்லாத்தையும் நல்லா தொடச்சு எடுத்து வச்சிடணும். அன்னன்னைக்கே இதை செஞ்சுட்டோம்னா சுத்தி வெள்ளை வெள்ளையா அசிங்கமா கிடக்காது, அங்கங்க குப்பையா ஆகாது, நம்மளுடைய மாவும் ஹைஜீனிக்கா நல்லா இருக்கும் அடுத்த முறை அரைக்கும் போது. அதனால ஒரு ஈர துணி வச்சு நம்ம கிரைண்டரை அப்பமே தொடச்சு வச்சிடணும்.
கிரைண்டரும் கல்லும் இன்னும் சிங்க் பக்கத்துல அது காஞ்சுகிட்டு இருக்கு. நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை எடுத்து வைப்பேன். சோ அதை மூடி போட்டு இப்போதைக்கு ஒரு துணியை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நாளைக்கு தான் எடுத்து திருப்பி கிரைண்டரையும் கல்லையும் எடுத்து செட் பண்ணுவேன். அது வரைக்கும் அது நல்லா காயணும். பாருங்க, என்னோட கிரைண்டர் கல்லு அது பாட்டுக்கு நல்லா ஒரு ஈரமான துணி கீழே வச்சிருக்கேன். நல்லா அது கீழே நல்லா கிளீன் ஆகி எப்படி இருக்கு பாருங்க. இந்த ஓட்டை வந்து நம்ம கிளீனா வச்சுக்கணும். இல்லாட்டி மாவு இருந்ததுன்னா அதுல வந்து அடுத்த முறை அரைக்கும் போது பாத்தீங்கன்னா புழு எதுவும் வந்துரும். மறுநாள் காலை ஆயாச்சு. பாருங்க மாவு எப்படி பொங்கி இருக்குன்னு, அருமையா பொங்கி இருக்குல்ல. ரெண்டுமே வெளியெல்லாம் வராம அழகா அந்த பாத்திரத்துக்குள்ளேயே கன்ஃபைண்டா பொங்கி இருக்கு. பார்க்கவே அவ்வளவு ஆசையா இருக்கும் இந்த மாதிரி இட்லி மாவை பார்க்கும்போது. காலையில அதை வந்து நம்ம நல்லா திருப்பியும் ஒரு கரண்டி வச்சு அந்த பொங்குனது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்து வச்சிடணும். இன்ஃபேக்ட் எங்க மாமியார்லாம் அப்படி குத்தி குத்தி எடுப்பாங்க. அப்பதான் அந்த மாவு நல்லா கலக்கும் அப்படிம்பாங்க. சரியா கலக்காதது கூட எங்க மாமியார்ட்டெல்லாம் நான் திட்டு வாங்கியிருக்கேன். சோ அதனால நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு ரெண்டையும் பிளெண்ட் பண்ணி விட்டோம்னு வைங்க, இட்லி அவ்வளவு சூப்பரா சாஃப்டா வரும். ரெண்டு மாவும் இந்த மாதிரி தனித்தனியா இருக்கு இல்லையா? இப்ப நான் வந்து கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரே பாத்திரத்துல அது ஒரே கொள்ளளவா ஆயிரும். சோ அதனால ரெண்டையும் நல்லா கலந்து வச்சுட்டு இப்ப ஒரே பாத்திரமா கன்வெர்ட் பண்ணிடுவேன் காலையில. பாருங்க, இட்லி மாவு அட்டகாசமா ரெடி ஆயிருக்குல்ல. பார்க்க பார்க்கவே ஆசையா இருக்குல்ல. நம்ம இட்லி என்ன அழகா வருதுன்னு பாக்கலாமா? இந்த மாதிரி நீங்க இந்த இட்லி மே மாவு மேக்கிங் ப்ராசஸ் இருக்கே, அதுவே பொறுமையா அழகா ஆசையா அன்பா பண்ணீங்கன்னு வைங்களேன், அடுத்த நாள் இட்லி தானாவே நல்லா வரும். இப்போ நம்ம இட்லி தட்டுல லைட்டா எண்ணெய் தடவிப்போம். ரொம்பலாம் நான் எண்ணெயை கொட்ட மாட்டேன். லைட்டா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு எண்ணெயால அப்படியே தடவி கொடுத்துட வேண்டியதுதான். இட்லி சாஃப்டா வரதுக்கு இன்னொரு டிப்பு, நம்ம இட்லியை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டா அந்த தண்ணியும் கொதிக்க வச்சிடணும். அதனால இட்லி தட்டுல வந்து எண்ணெய் தடவும் போது மாவு ரெடி பண்றதுக்குள்ள அந்த இட்லி பாத்திரத்தையும் நம்ம வந்து அடுப்புல ஏத்தி தண்ணியை வச்சு நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்ப ரெண்டு தட்டுலயும் முக்கால் முக்கால் வாசி அளவுக்கு இட்லி மாவை ஊத்துனா போதும். ரொம்ப ஃபுல்லா பொங்க பொங்க ஊத்தக்கூடாது. ஏன்னா வெளியெல்லாம் வந்து அப்புறம் அது வேற நம்மளுக்கு ரொம்ப ஜொல்லு விட்டுட்டு கஷ்டமா இருக்கும். நம்ம எடுக்கவும் துடைக்கவும் அது வந்து வாஷ் பண்ணவும் ரொம்ப கஷ்டம். இப்ப இட்லி பாத்திரத்துல தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்நேரம் இதை தூக்கி உள்ள வச்சிட வேண்டியதுதான். உள்ள வச்சுட்டு கரெக்டா எட்டுல இருந்து பத்து நிமிஷம் தான் வைப்பேன். நான் அதுக்கு மேல வைக்க மாட்டேன். அதுக்கு மேல வச்சா இட்லி ஹார்டாக வாய்ப்பு இருக்கு. சோ எயிட் மினிட்ஸ் தான் அதுக்கு சரியான டைம். கூட கூட ரெண்டு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல. அழகா அம்சமா இப்ப வேக வச்சாச்சு இட்லிய. இட்லி வெந்துகிட்டு இருக்கும் போதே நான் கெட்டி சட்னியும் பண்ணி ரெடியா வச்சுட்டேன். தேங்காய் சட்னி தான் பண்ணேன். சிலருக்கு வந்து சட்னி வந்து தண்ணியா இருக்கணும் இட்லிக்கு. ஆனா எங்க ஹஸ்பண்டுக்கு கெட்டி சட்னியா தான் இருக்கணும், அதுவும் ஹோட்டல் மாதிரி. அதனால நல்லா திக்கா சட்னி வச்சு கா தாளிச்சு ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ எட்டு நிமிஷம் ஆயிருச்சு. இட்லி எப்படி வந்திருக்குன்னு பாக்கலாமா? அழகா வந்திருக்குல்ல, அட்டகாசமா இருக்கு. அதை பார்த்தாலே தெரியும் அது சாஃப்டா வந்திருக்கா இல்லையான்னு. மேலெல்லாம் ஒரு வெடிப்பு கூட இல்ல பாருங்க. வெடிச்சிருச்சுன்னா இட்லி நல்லா வரலன்னு தான் அர்த்தம். இப்ப பாருங்க, ரொம்ப அழகா வந்திருக்கு. இந்த மாதிரி இட்லி எடுக்கிறத நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டேன். ஒரு சின்ன தட்டு வச்சு அந்த தட்டுல வந்து இட்லி அப்படியே கவுத்து விட்டுட்டு லைட்டா கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு டக்குன்னு எடுத்துட்டு எடுத்தோம்னா இட்லி எடுக்கிறதுக்கும் அவ்வளவு ஈஸியா வரும். அவ்வளவுதான். முந்தின நாள் பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்ச இந்த idli making process காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் செம்மையா இட்லி செஞ்சு அழகா பக்கத்துல வந்து கெட்டி சட்னி வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. நீங்களும் உங்க வீட்டுல இதே மாதிரி செஞ்சு எல்லாரும் ஜாலியா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. உங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சாதாரண இட்லி தான் சொல்றோம், ஆனா அந்த இட்லி பண்றதுக்கு ரொம்ப பொறுமையும் வேணும், நிதானமும் வேணும், அன்பும் வேணும், பாசமும் வேணும். ஒரு கிலோ அன்பும் ஒரு பத்து கிலோ பாசமும் இருந்தா போதும், இட்லியை நம்ம எல்லாருக்கும் செஞ்சு டெய்லியே கொடுத்துருவோம். என்ன சொல்றீங்க? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விட்டுடுங்க வியூவர்ஸ். திரும்பவும் இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட வரேன். அது வரைக்கும் எல்லாரும் ஜாலியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம். ஆஹ் இன்னும் ஒரு வேலை இருக்கு. நல்லா காஞ்சி அழகா எடுத்து வச்சிருக்க நம்ம கிரைண்டரையும் அதோடவே செட் பண்ணிட்டு இப்ப மூடி வச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இதோட அடுத்த வாரம் தான் கிரைண்டரையே தொலை போறோம்.